Hey all, welcome to Lala's Butterbox. Carrot halwa ஒரே நிமிஷத்தில் காலியாகிடும். இந்த மாதிரி பண்ணால் ரொம்ப டேஸ்டியான Carrot halwa எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு டென் கேரட்ஸ் கிரேட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். முந்திரி, திராட்சை, அப்புறம் இது சின்ன டிப், நான்ஸ்டிக் கடாய் புதுசாக யூஸ் பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட் டைம் நீங்கள் அதை யூஸ் பண்ணும்போது லைட்டாக ஆயில் விட்டுட்டு லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம வந்து இதில் ghee விட்டுருக்கோம். அடுத்து கேஷ்யூஸ் அண்ட் அந்த திராட்சையை போட்டு நல்லா வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் அந்த அதே கீயில் அந்த கிரேட்டட் கேரட்ஸ் போட்டிருக்கேன். இது நல்லா வதக்கிக்கலாம் கீயில். இது கொஞ்ச நேரம் நல்லா அந்த கீயெல்லாம் அப்சர்வ் பண்ணணும். இப்போ நம்ம மில்க் ஆட் பண்ணிக்கலாம். மில்க் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்க விட்டுடலாம். அடுத்து நம்ம ஏலக்காய் பொடி போட்டுட்டு நல்லா கலரி விட்டுக்கலாம். இப்போ அந்த மில்க் கூட அடுத்து நம்ம ghee ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலரி விட்டுடலாம். மூணு கப் கிரேட்டட் carrot எடுத்திருக்கேன். நீங்கள் ரெண்டரை கப் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். மில்கெல்லாம் இது அப்சர்வ் பண்ணும். இதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த வறுத்து வச்சிருக்கிற முந்திரியும் திராட்சையும் போட்டு கலரி விட்டுக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக. இதுக்கு ரொம்ப பேஷன்ஸ் முக்கியம். மெது மெதுவாக தான் இது அந்த கீயும் மில்கையும் அப்சர்வ் பண்ணும். இது நல்லா இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இது வந்த உடனே இப்போ நமக்கு செம்ம சூப்பரான ரொம்ப டேஸ்டியான ghee carrot halwa இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு நம்ம சர்வ் பண்ணலாம்.